வணக்கம். நான் நீரை அத்திப்பூ சே அப்துல் லத்தீப். இன்றைய ஒளிமரபு. வண்டு முரலும். மலையடிவாரம் மரங்களின் நிழலில் மாலையில் வண்டுகள் முரளும். அவை மனத்தை மயக்கும் நிறத்தில் சுற்றி மறுபடி தரையிலும் புரளும். வண்டுகள் ஒளியில் வண்ண மலர்களும் வாயைப் பிளந்து கேட்கும். சில வண்டுகள் வந்து மகரந்தம் கொண்டு வளர்ச்சியை இயற்கையில் சேர்க்கும். ஒவ்வொரு வண்டும் உன்னத வண்ணம் உயரப் பறந்தால் தெரியும். அது சூரிய ஒளியில் வண்ணப் பிரிகை சிதைவது போலவே நிறையும். முழுமை கருப்பு வண்டும் உண்டு மேலே எழும்பி பறக்கும். அவை முட்டும் மலையில் சத்தம் எழுப்பும் மத்தளம் போன்றே முழக்கம். இயற்கையை ரசிக்க இனிதே கற்றால் எல்லா காட்சியும் சிறப்பே. நம் இதயம் லேசாய் ஆகிப் போகும், இன்னலில் வராது இறப்பே. வண்டு முரளும். இன்றைய ஒளிமரபு. பல்லி சொல்லும். சுவரில் ஒட்டி கொள்ளும், சொந்த காலில் செல்லும், பூச்சி கண்டால் பிடிக்கும், போகும் முறையில் நடிக்கும். பல்லி சொல்லும் ஒலியில் பயந்து செல்லும் ஈக்கள் நல்ல நிமித்தம் நம்புவார் சில மக்கள். அதிகம் பல்லிகள் இருந்தால் அங்கே கொசுக்கள் குறையும். இதிலும் நன்மை உண்டு, இதயம் மகிழ்வதுண்டு. பூச்சி பிடிக்கும் கலையில் புதிய புதிய உத்திகள் காட்சி வியப்பை கொடுக்கும், கண்டிப்பாய் பின் பிடிக்கும். உணவு சமைக்கும் இடத்தில் உயர்ந்த கவனம் தேவை. தினமும் இதனை செய்தால் தீமை இல்லை, தடுப்போம். பல்லி சொல்லும்.
இன்றைய ஒலி மரபு. அணில் கீச்சிடும். வரி வரியாய் அழகு கோடுகள் வண்ணத்திலே வருமா? உன் பட்டு முதுகில் வானவில்லின் பார்வை வந்து படுமா? கொறிக்கும் கொட்டை பல்லில் பட்டு கொடுக்கிறதா சுவையே? உன் கூரிய வாய் பழமரத்தில் கொவ்வை கனி தனியே. மொட்டை மாடி சுவர்கள் மீது முழுமையான ஓட்டம். நான் முன்னே வந்தால் ஏன் உனக்கு முழு பயத்தில் நாட்டம்? அணிலின் கீச்சு ஒலி இருந்தால் அற்புத இசை சேரும். அதை அறிந்தவர்க்கே இயற்கை இன்பம் அனுபவித்தல் நேரும். கொஞ்சம் உணவு என்ற போதும் கூடி வந்து நிற்பீர். அதில் கூட்டுறவின் உண்மை தெரியும். குவளையத்தீர் கற்பீர். அணில் கீச்சிடும். நன்றி, வணக்கம்.